நூல் மதிப்புரை. தனித்தமிழ் கட்டுரைகள் இப்பெயர் கொண்ட புத்தகமொன்று வரப்பெற்றோம். இது பல்லாவரம் வித்யோதயா மகளிர் கல்லூரியின் தமிழாசிரியர் ஸ்ரீமதி நாகை நீலாம்பிகை அம்மையாரால் எழுதப்பட்டது. தமிழ் பாஷையின் வளர்ச்சி தினம் தினம் குறைந்து கொண்டு வரும் இக்காலத்தில் வடமொழி கலவாது தனித்தமிழில் கட்டுரைகள் வரையப்பட்டு அதுவும் ஓர் புத்தக ரூபமாக வெளிவந்திருப்பது தமிழ் உலகுக்கு ஓர் நல்விருந்து என்றே கூறுவோம். இத்தகைய புஸ்தகங்களே தமிழ் வளர்ச்சிக்கு உற்ற சாதனங்களாகும். நமக்கு அனுப்பப்பட்டுள்ள இப்புத்தகத்தின்கண் வடமொழிச் சொற்கள் எங்கனும் கண்டோமில்லை. அதன் அருமை பெருமையை நன்கு விளக்குவான் வேண்டி தமிழில் வடமொழி கலத்தல் ஆகாது என்னும் கட்டுரையே இதன் அடியில் பிரசுரித்திருக்கின்றோம். இப்புத்தகத்தின் விலை 1 ரூபா 4 அணாவாகும். இத்தகைய பல புத்தகங்களை வெளியிடுமாறு கடவுள் அனுக்கிரகம் இச்சகோதரிக்கு கிடைக்குமாக. குடிஅரசு நூல் மதிப்புரை, ஜனவரி 31, 1926.